Hi friends, இன்றைக்கி ஈஸியாக எப்படி இட்லி மாவு அரைக்கலான்னு தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கெல்லாமா ஒரு வீடியோ போடுவீங்க அப்படின்னு சில பேர் கண்டிப்பாக நினைப்பீங்க. பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் மீடியம் சைஸ் டம்ளர் ஒன்று எடுத்திருக்கேன். அதில் 2.5 டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். இட்லி அரிசியும் எடுத்துக்கலாம். அதே டம்ளரில் 1.5 டம்ளர் பச்சரிசி சேர்த்துக்கலாம். மொத்தம் அரிசி வந்து 4 டம்ளர். அதே டம்ளரில் 1 டம்ளர் ஃபுல்லாக உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்து எது வேணால் எடுத்துக்கலாம். அது கூடவே 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து தனித்தனியாக அது ரெண்டுத்தையுமே நல்லா ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு 2 to 3 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இப்போ இதை நான் அரைக்க போகிறேன். அரிசியும் உளுந்தும் தனித்தனியாக அரைக்கிறது எப்போவுமே பெஸ்ட். அதுலேயுமே ஃபஸ்ட்டு அரிசியை வந்து அரைக்கிறது தான் நல்லது. இது போல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் திக்காகவே அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சியில் அரைச்சதுனால 2 to 3 batch அரைச்சிருக்கேன். உளுந்தும் வெந்தயமும் அதை ஊற வச்ச தண்ணியை ஊற்றி இது போல் நல்லா சாஃப்டாக பொங்கி வர மாதிரி அரைச்சி அதையும் அந்த மாவு கூடவே சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் நான் உப்பு எதுவுமே சேர்க்கலை. நான் வந்து ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணல, வெளியில் வச்சு தான் யூஸ் பண்ணுறேன். இந்த அளவு வந்து 3 பேர் 2 வேளைக்கு தாராளமாக சாப்பிடலாம். இது நல்லா ஓவர் நைட் புளிக்க வச்சுட்டு மார்னிங் எடுத்து பார்த்தீங்கன்னா இது போல் நல்லா பொங்கி வந்திருக்கும். மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், கண்டிப்பாக புளிக்காது. நம்ம உப்பு போட்டும் கரைக்கலை, கையை வச்சும் கரைக்கலை. ஸோ கண்டிப்பாக புளிக்காது. இப்போ இது நல்லா அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதிலிருந்து நமக்கு காலையில் தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். நான் வந்து காலையில் இட்லிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் மாவு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். பேலன்ஸ் இருக்கிற மாவு எடுத்து நம்ம இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ வந்து இது ஒரு 2 நாளைக்கு கூட ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். தேவையானப்போ எடுத்து நம்ம உப்பு கரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போது இட்லிக்காக எடுத்த மாவில் 1 ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். ஒரு 10 மினிட்ஸ்க்கு இது நல்லா ரெஸ்ட்டில் விட்டுடலாம். அதுக்கப்புறம் எடுத்து இட்லி ஊற்றும் போது இட்லி நல்லா சாஃப்டாக வரும். நான் வந்து இட்லி தட்டில் எண்ணெய் தடவி தான் இட்லி ஊற்றுவேன். இட்லி வெந்ததுக்கப்புறம் உடனே இட்லி தட்டிலேருந்து நம்ம எடுத்தோம்னா கண்டிப்பாக இட்லி வந்து தட்டில் ஒட்டும். ஒரு 2 to 3 minutes நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் நம்ம இட்லி எடுத்தோம்னா தட்டில் வந்து இட்லி ஒட்டாமல் வரும். இதே பேட்டர் நம்ம தோசைக்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம வெந்தயம் சேர்த்து மாவு அரைச்சிருக்கோம். ஸோ நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி நம்ம தோசை ஊற்றும் போது தோசை நல்லா டேஸ்ட்டாக வரும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.